போடா மயிறு, என்னடா மயிறு, என்னடா திட்டுன்னு பார்க்குறீங்களா? நம்ம மயிருங்கிற வார்த்தையை இப்படி தான் பயன்படுத்துகிறோம். அதாவது மயிறு என்ற வார்த்தையை ஒரு வசை சொல்லாக, ஒருவரை திட்டும் சொல்லாக தான் பயன்படுத்துகிறோம். ஆனால் மயிர் அப்படிங்கிறது கூந்தல் குறிக்கும் ஒரு அழகான ஒரு தமிழ்ச்சொல். இந்த கூந்தலை குறிக்கும் இந்த தமிழ் சொல்லை கூந்தலை மையப்படுத்தி பல பாடல்களில் vairamuthu அவர்கள் எப்படியெல்லாம் எழுதியிருக்கார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
வாயா போயட்டு.
பெண்ணின் கூந்தலை இத்தனை கோணங்களில் ரசித்து அழகியல் கவிதை கற்பனைகள் சொல்லியிருப்பார் கவிஞர் vairamuthu அவர்கள். இப்படியெல்லாம் சொல்லலாமா என்ற வியப்பில் ஆழ்த்தியிருப்பார். அலைபாயுதே படத்தில் சிநேகிதனே அப்படிங்கிற ஒரு பாட்டில் வந்து கூந்தல் நெளிவில் எழில்கோலச் சரிவில் கர்வம் வழிந்ததடி அப்படின்னு சொல்லியிருப்பார். அதாவது அவரோட கூந்தல் வந்து ரொம்ப நெளிவாக ரொம்ப சரிந்து கிடக்குது. அதில் நான் ஆண் என்ற கர்வமாக, அப்படி இல்லைன்னா நான் உன்னோட ரொம்ப லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு கர்வமாக, ஏதோ ஒரு வித கர்வம் வந்து அங்கே அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருப்பார். சரி, கூந்தலை பற்றி இன்னொரு பாடலில் எழுத வேண்டும் என்றால் எப்படி எழுதியிருப்பார் அப்படின்னு யோசித்த பொழுது, காதலன் படத்தில் என்ன விலை அப்படிங்கிற ஒரு பாட்டு இருக்கும். கோபுரமே உன்னை சாய்த்து கொண்டு உந்தன் கூந்தலில் மீன் பிடிப்பே. என்னடா பாடன்னு பார்க்குறீங்களா? எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி இது. ரொம்ப ரசித்து எழுதியிருப்பார் அவர். கோபுரமே உன்னை சாய்த்து கொண்டு, அதாவது கூந்தலை வர்ணிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அவளை ஒரு கோபுரமாக பார்த்து கோபுரமே உன்னை சாய்ச்சிக்கிட்டு, அதாவது கூந்தல் வந்து அலையாய் ஒரு ஆறு போல் ஓடிட்டு இருக்கு, நான் அதில் மீன் பிடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். கற்பனை ராஜ்யத்தில் சிம்மாசனமாக அமர்ந்திருப்பார் இந்த இடத்துல vairamuthu அவர்கள்.
கோபுரமே உன்னை சாய்த்து கொண்டு உந்தன் கூந்தலில் மீன் பிடிப்பேன்.
இதற்கு மேல் கூந்தலை பற்றி இவர் என்ன சொல்ல போகிறார் என்று பார்த்தால், ரோஜா படத்தில் சின்ன சின்ன ஆசை அப்படிங்கிற ஒரு பாடலில் கார் குழலில் உலகை கட்டிவிட ஆசை. ஒரு பெண்ணின் கூந்தல் திடமாகவும் அடர்த்தியாகவும் நீண்டிருக்கிறது. அதை ஒரு கயிறாக பாவித்து எழுதியிருப்பார்.
கார்குழலில் உலகை கட்டிவிட ஆசை.
சாமுராய் படத்தில் ஆகாய சூரியனே அப்படிங்கிற ஒரு பாடல் இருக்கும். அதில் ஆகாய சூரியனை ஒற்றை ஜடையில் கட்டியவள் அப்படின்னு எழுதியிருப்பார். இதற்குள்ள ஒரு சுவாரஸ்யமான விஷயமும் ஒன்று இருக்குது. இந்த பாடலுடைய காட்சி அமைப்பில் விக்ரம் வாளேந்திய ஒரு போர் வீரனாக ரொம்ப கோபமாகவே தோன்றியிருப்பார். அதை பார்க்குற காதலிக்கு நீ எவ்வளவு கொழுந்து விட்டு எரியும் ஒரு சூரியனாக இருந்தாலும் நான் என்னுடைய ஒற்றை ஜடையில் உன்னை கட்டிடுவேன் அப்படிங்கிற கற்பனையை மையமாக வச்சு எழுதியிருப்பார். நீங்கள் திருப்பி கேட்டு பாருங்கள், உங்களுக்கு அந்த அர்த்தம் புரியும்.
ஆகாய சூரியனை ஒற்றை ஜடையில் கட்டியவள்.
லவ் பேர்ட்ஸ் படத்தில் மலர்களே அப்படிங்கிற ஒரு பாடலில் மார்பில் ஒளிந்து கொண்டால் மாறன் அம்போரும் கூந்தலில் ஒளிந்து கொள்ளாரவா அப்படின்னு கூந்தலை ஒரு பாதுகாப்பாரனா எழுதியிருப்பார்.
மார்பில் ஒளிந்து கொண்டால் மாறன் நம்பு வரும், கூந்தலில் ஒளிந்து கொள்ள வரவா.
காதலனை தன் மடியில் கிடத்தி அலைபாயும் கூந்தலில் சுவர் எழுப்பி கருவறை வாசமும் இருளும் தருகிறாள். இவர் ரசிக்கும் பெண் கூந்தலுக்கு வேற என்னவெல்லாம் நிறங்களை பட்டியலிடுகிறார் என்று பார்த்தால், இரவின் நிறமே, கார்காலத்தின் மொத்த நிறமே, காக்கை சிறகினில் காணும் நிறமே, பெண்மை எழுதும் கண்மை நிறமே, வெயில் பாடும் குயிலின் நிறமே, எல்லாம் சேர்ந்தது கூந்தல் நிறமே.
வெயிலில் பாடும் குயிலின் நிறமே.
இத்தனை நிறங்களையும் ஒப்பிட்டு சொல்லிவிட்டு இரவை மட்டும் தனித்து எழுதுகிறார். மேலோட்டமாக கூந்தலை இரவு என்று மட்டும் சொல்வதில் இவருக்கு பெரிய உடன்பாடு இல்லை என்று நினைக்கிறேன். காரணம், கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் படத்தில் என்ன சொல்ல போகிறாய் அப்படிங்கிற ஒரு பாடலில் விடியல் வந்த பின்னாலும் விடியாத இரவு எது, பூவாசம் வீசும் உந்தன் கூந்தலடி என்று எழுதி இவ்வளோ வகையாக கூந்தலை மையப்படுத்தி பல பாடல்களில் கொடுத்திருப்பார்.
இரவு எது, பூவாசம் வீசும் உந்தன் கூந்தலடி.
வாயா போயட்டு.